ஃப்ரெண்ட்ஸ் மக்கள், welcome to Vinoth vlog. என்ன ஒரு சங்கடமான விஷயம் வச்சுங்க, அந்த கவி ஃபாரஸ்ட் போனோம், ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணோம். அங்கே வந்து எந்த அனிமல்ஸும் நம்மளால் ஸ்பாட் பண்ண முடியல. நல்ல வேளை ஸ்பாட் பண்ணாத வரை நல்லது தாங்க வந்து. ஏன்னா அந்த அளவுக்கு டேஞ்சரான ரோடு அது வந்து. கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் ஒரு நம்ம வண்டியை பார்த்தீங்கன்னா ஒரு 5 மணி நேரம் ட்ராவல் பண்ணியிருக்கோம். எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா 10:30 மணி 11 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா சாயந்தரமாக போகலாம் நீங்கள் வெளியில், அது மாதிரி சொல்கிறாங்க. நம்ம தான் கொஞ்சம் வந்து சீக்கிரம் வந்துட்டோம், பரவாயில்ல. வந்து தேக்கடி வந்து கீழே வந்து தேனியில் தங்கியாச்சு மக்கள். தேனியில் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இன்றைக்கி தான் தேனியிலேருந்து பொறுமையாக கிளம்பணும். ஒரு 11 மணிக்கு மேலே கிளம்பணும். இங்கே தேனியிலேருந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு மெதுவாக கிளம்பணும். வந்து இங்கே வந்துட்டோம்னா பண்ணாரி வந்துட்டோம். இங்கே பண்ணாரியம்மன் கோயிலுக்கு இங்கே வந்து சாமி கும்பிடணும். அதாவது ப்ரோ ரொம்ப வருத்தப்படுறாப்புல, என்னன்னு வச்சுங்க, ஏன்
கடைசி வரைக்கும் ஒரு யானை ஒரு மிருகம் கூட பார்க்க முடியல. இப்பயாவது பார்ப்போம் அப்படின்னு.
காட்டு யானை பார்க்கலையா, காட்டு யானை பார்க்கணுன்ட்டு ரொம்ப வருத்தப்படுறாப்புல. சரிங்க, நம்மளும் சாமி கும்பிட்டு அப்படியே கிளம்புவோம், சரிங்களா? சரி மக்கள், சாமி கும்பிட்டாச்சு. ஆனால் இங்கே வந்து கண்டிப்பாக இந்த டைமில் வந்து ஈவினிங் டைமில் அனிமல்ஸ் சூப்பராக ஸ்பாட் பண்ணலாம். இங்கே வந்து நம்ம இங்கே கீழே தான் இருக்கோம் பாருங்கள். இந்த இடத்துல வந்து ஏகப்பட்ட பேர் வந்து வண்டியை நிப்பாட்டி சாமி கும்பிட்டு போவாங்க எப்பொழுதுமே. இங்கே பாருங்க, அவ்வளோ எலுமிச்சப்பழமாக இருக்குது பாருங்க, நிறையா லெமனாக இருக்குது, எலுமிச்சப்பழமாக இருக்குது. என்ன காரணம், வண்டியை நிப்பாட்டி ஏற்றிட்டு போவாங்க. ஏன்னா லோடு வண்டி ஃபுல்லாக ரிஸ்க்கு ஏற்றுறது, கஷ்டப்பட்டு ஓட்டுவாங்க ஒவ்வொருத்தருமே. நம்மளும் அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ஓட்டணும் வண்டியை வந்து. ஏன்னா கார் ஈஸியாக வரும், லோடு வண்டி ஏறுறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா உங்களுக்கு? ரொம்ப கஷ்டம் லோடு வண்டி ஏறுறது. டைம் இப்போ 5:50 பாருங்கள். அதனால் வந்து நம்ம அப்படியே மெதுவாக ஏற்றுவோம் மக்கள்ஸ். லக்கு இருந்தால் கண்டிப்பாக மேலே நிற்கும் யானை வந்து அந்த இடத்துல எப்பொழுதுமே நம்ம பார்த்துருக்கோம், ஸ்பாட் பண்ணியிருக்கோம். அதனால் வந்து ப்ரோ வந்து அடிக்கடி கேட்டுட்டு இருக்காப்புல, கண்டிப்பாக நிச்சயமாக காட்டு யானை பார்த்தே ஆகணுங்கிறாப்புல. அவருக்காக தான் வந்தேன் இந்த இடத்துக்கு. இந்த இடம் வந்தது இல்லைன்னாப்புல. நம்ம வீடியோவில் பார்த்து ரொம்ப எக்ஸைட் ஆகிருக்காப்புல அந்த யானையெல்லாம் பார்த்து. அதனால் வந்து கண்டிப்பாக இங்கே வந்து பார்த்தா சூப்பராக இருக்கும்னு என்றாப்புல நினச்சிட்டு இருக்காப்புல.
சீப்பு விடுவோம்.
அதனால் நம்மளும் வந்து இந்த ட்ராவலை போவோம், மேலே போயிட்டு லக்குன்னு தான் ஸ்பாட் பண்ணுவோம், சரிங்களா? வண்டி பாருங்க இங்கே நிப்பாட்டிட்டாங்க. சில சமயத்தில் இந்த ஹேர்பின் பெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, ஹில்ஸ் ஏறாது, அந்த இடத்துல யானை இருந்துச்சுன்னா இங்கேயே நிப்பாட்டிடுவாங்க, வண்டியை உள்ளே விட மாட்டாங்க. ஏன்னா அது ரொம்ப டேஞ்சரான இடம் உங்களுக்கு. வண்டியை எங்கே பரட்டி விட்டுச்சுன்னு முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அதனால் வந்து நம்ம லக்கு இருந்தால் போவோம், அப்படியே மெதுவாக தான் போவோம். போயிட்டு அங்கே ஸ்டே பண்ண போகிறோம் ஹாசனூரில் தான். கிளைமேட் நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க கோயம்புத்தூர், ஊட்டி எல்லா இடத்துக்குமே. இங்கே ஹாசனூரில் அப்போ மழை பெய்யுதுன்னாங்க, இருந்தாலும் போய் நம்ம ஸ்டே பண்ணுறோம் மக்கள்ஸ், சரிங்களா? அதனால் இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஓகே மக்கள்ஸ்.
இங்கே பாருங்கள், டிராஃபிக் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? எப்பொழுதுமே இங்கே அது ஒரு பிரச்சனை இருக்குது. அடிக்கடி வந்து டிராஃபிக் ஆகிடும் இந்த மாதிரி வந்து. ஏன்னா வண்டி நிறையா ஆகிடுச்சுங்க போக்குவரத்துலாம் இப்போ வந்து முன்ன மாதிரிலாம் கிடையாது. நிறைய பேர் இந்த ரோடை யூஸ் பண்ணுறாங்க. அதனாலே வந்து ஏதாச்சும் வண்டி பிரேக் டவுனு அப்படிலாம் டேர்னிங்கில் திருப்பும் போது கஷ்டமாக வந்து ஏதாச்சும் ஒரு பெண்டு திருப்ப முடியாமல் இருக்கும் பார்த்தீங்கன்னா. பாருங்கள், இந்த வண்டி வந்துருச்சு பார்த்தீங்களா? இது நம்ம முன்னாடி இருந்த வண்டி, அவர் ரிவேர்ஸில் வராங்க பாருங்கள். இது லோடு வண்டி தான். இது வந்து பொலேரோ வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா போது பாருங்கள் பொலேரோ. அந்த வண்டி வந்து உங்களுக்கு லாரி பாருங்கள், ஃபுல் லோடில் இருக்குது, இறங்கிட்டு இருக்கு. அவங்க வந்து இந்த ஆப்போசிட்டில் வந்து திரும்ப முடியும். அந்தளவுக்கு கஷ்டம் பார்த்தீங்கன்னா திரும்புறது. இப்போ அந்த வண்டி போகிற வச்சு நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணுறோம் இங்கே வந்து. இங்கே பாருங்க, ரைட் சைடில் பாருங்கள், ஃபுல்லாக மழையாக இருக்குது, இருட்டிடுச்சு வேறு. அதே பஸ்ஸுமே உங்களுக்கு ஆப்போசிட் ட்ராக் வந்தாங்க திரும்ப உங்களுக்கு முக்காசி சிரமம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. உங்களுக்கு பஸ்ஸு சின்ன பஸ்ஸு இதெல்லாம் வந்து. இப்போ நம்மலாம் வந்து இந்த ரோட்டில் அடிக்கடி போன வருஷம் நமக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்க, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. இங்கே பாருங்கள், வாவ் சூப்பராக இருக்கு பாருங்க. அப்படியே நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இங்கே ஹாஸ்பிட்டலில் ஒரு ரெசார்ட்டுக்கு வந்துட்டோம் மக்கள்ஸ். ரூம்லாம் இன்றைக்கி வெள்ளிக்கிழமெலாம் நிறைய இடத்த கிடைக்கல. சில இடம் பார்த்தா நல்லா இல்லை, பாத்ரூம்லாம் சின்னதாக இருந்துச்சு. அப்புறம் இங்கே ஒரு ஓகே பார்த்தீங்கன்னா கடைசி ரெசார்ட்டு, அதாவது பாமான் ஹோட்டல் இருக்குங்க ரோட்டில். அந்த ரோட்டை ஒட்டி இந்த ஹோட்டல் இருக்குது. ரெசார்ட் போர்டு போட்டிருக்காங்க பாருங்க, Bull and Bush resort. Tariff வந்து 1500 வாங்க. ஃபுல்லாக வந்து கேட்டெல்லாம் சூப்பராக இருக்குது. கேட்டே திறந்துட்டு வருமா யானை அடிக்கடி சொல்கிறாங்க. விடுங்க, நம்ம ஜாலியாக போயிட்டு ரெஸ்ட் எடுக்க போகிறோம். கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கிளம்புறோம். இது கார் பார்க்கிங் இருக்குது இந்த இடத்துல. நம்ம காரை நிப்பாட்டி ரூம் போகிறோம் அப்படியே.
ஓ, நம்ம இருக்க சத்தியமங்கல காடு, அதுக்கெல்லாம் யார் வேணாலும் வருவாங்க போவாங்க. அதனால அண்ணன் சொல்கிறத கரெக்டாக நம்புங்க, நம்பித்தான் ஆகணும். ஃபாரஸ்ட் ஏரியாவில் இருந்துட்டு, ஏன்னா நம்மள்ட்ட எல்லாம் ரெகுலராக எல்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. மாதத்துக்கு எப்படியும் 2-3 தடவை யானையெல்லாம் வந்திருக்கேன்.
இல்லை
நாங்கள் இந்த டெய்லி 1.5 நாள் சிறுத்தை பார்த்து இருக்கோம். போன வாரம் டைகர் பார்த்தோம் வீக்கெண்டில்.
எங்கே வருது டைகர்?
டைகர் இது பக்கத்தில் தான் சார்.
பக்கத்தில் வருது.
பக்கத்தில் வருது. போன வாரத்தை இப்போ 2 வாரத்தை கண்டினியூஸாக பார்த்துருக்குறோம். அப்புறம் சிறுத்தைகள் பார்த்துட்ருக்குறோம், சிறுத்தை குட்டிகள் பார்த்துட்டு இருக்கிறோம். அங்கங்கே இருந்துகிட்டு இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒன்றும் பிரச்சனை இல்லையா? அதான் பிரச்சனையே.
பிரச்சனை இல்லை. அதாவது வர்ற கஸ்டமருக்கு, அதாவது ஃபாரஸ்ட் இன்ட்ரெஸ்ட்டாக வர்றவங்களுக்கு வந்து வந்துட்டு ஃபாரஸ்ட்குள்ளே இருக்கிறோம், எதுவுமே அனிமல்ஸ் எதுவுமே பார்க்கல அப்படின்ற ஒரு இது வந்து இல்லை.
ஆமாம், அப்போ நாங்கள்
அதனால் வரவங்களுக்கு வந்து அவர் ஒரு அட்ராக்ஷன், அவங்கள வந்து பார்த்துட்டு ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இப்போ நாங்களாம் அங்கே கேரளா போயிட்டு இருந்தோம், கவியெல்லாம் போயிட்டு இருந்தோம். எதுவும் பார்க்கல, எதுவுமே பார்க்க முடியலங்க.
ஒன்றும் இல்லை, நீங்கள் சாப்பிட்டு போயிட்டு சாப்பிட்டு இப்போ அப்படியே போனீங்கன்னா சரியாக போயிடும்.
ம் அதான் சாப்பிட்டுட்டு கிளம்புறோம் அப்படியே நம்ம.
அதான் டிஃபன் முடிச்சுட்டு ஒரு ட்ரைவ் மாதிரி, ஒரு சின்ன ட்ரைவ் மாதிரி ஒரு ஹாஃப் அன் ஹவர் அங்கிட்டு போயிட்டு வந்தீங்க, மெயின் ரோட்லேயே போயிட்டு வந்தீங்கன்னா ஏதோ ஒன்று கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
அங்கே நிற்கும்.
அது இல்லைன்னா நீங்கள் ஏர்லி மார்னிங் ஒரு 5 o'clock இங்கேருந்து வெளியேறி போனீங்கன்னா ட்ரைவ் சின்ன ட்ரைவ் பண்ணிங்கன்னா ஏதோ ஒன்று கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
சரி
கம்பல்சரி ரெஃப்ரெஷ் ஆகுங்க வாய்ப்பு.
சரி, ஓகே. ஃபஸ்ட்டு ரெஃப்ரெஷ் ஆகிக்கிறோம் நாங்கள் போயிட்டு, சரிங்களா? ஓகே சரி, நம்ம இந்த ரெசார்ட்டுக்குள்ளே போவோம், எப்படி இருக்குன்னு.
ஐயா யார் இல்லைன்னா வாங்க. யார் அவன் அறிவு கொடுக்க
இல்லை பெரிய ரெசார்ட் தாங்க இது. இது உள்ள கடைசியில் இருக்கிற ரெசார்ட் வந்து யாருக்கும் தெரியல நிறைய பேருக்கு.
சார் ஹாஃப் இதுதான் ஃபஸ்ட்டுங்க.
இந்த நீங்கள் தான் ஃபஸ்ட்டு ரெசார்ட் அது?
இதான் ஃபஸ்ட் ரிசார்ட்டுங்க. இல்லை
உள்ளே வந்துட்டோம் மக்கள். இருந்து அவங்க டைன் ஏரியா இங்கேயே போர்டு போட்டிருக்காங்க பாருங்கள், மது அருந்த இங்கே அனுமதி இல்லைன்னு. இங்கே down dining area, common area இது வந்து உங்களுக்கு இங்கே வந்து உட்காந்து பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு, டின்னர் சொன்னால் ரெடி பண்ணி கொடுப்பாங்க.
இதுதான் பெரிய ஓனர்.
ஓனரா? சரி சரி, அவங்க ஓனர் சாரா இந்த ஃபோட்டோவில் இருக்காங்க.
பெரிய ஓனர் தவறிட்டார்.
ஓ சரிங்க.
இப்போ அவர் வந்து அவங்க அக்கா பையன் வந்து கேர்டேக்கரு.
யார்?
அவரோட அக்கா பையன், அக்கா பையன் கேர்டேக்கரு.
அவங்க அக்கா பையன் தான் பார்க்குறாங்களா இப்போ? சரி.
கோயம்புத்தூரில் கம்பெனிஸ் வச்சுருக்காங்க.
ம்
வந்து இந்த மாப்ஸ்டிக்கு கெமிக்கல்ஸ் அதை என்ன கம்பெனி வச்சுருக்காங்க. வீக்லி ஒன் டைம் வருவாங்க. அந்த அக்கௌண்ட்ஸ் முடிச்சு போவாங்க. இன்னும் மற்றபடி நாங்கள் கேர்டேக்கர் 10 வருஷமாக இருக்கிறோம்.
10 வருஷம் வரீங்களா? பரவாயில்லையா. உங்கள் பேர்?
ரொம்ப David
டேவிட்டுங்களா?
நல்லா கேர்டேக்கர் நாங்கள் வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
சரி சரி, நான் நைட்டு சப்பாத்தி செஞ்சுருக்காங்க, எப்படின்னு பார்ப்போம். தோசைகள்லாம் இங்கே இருக்குது, பெரிய தோசைகள்லாம் இருக்குது. சரிங்க, நான் ரூம் போகிறோம் அப்படியே. சரிங்களா? ரூம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே வரோம். மக்கள் வாங்க, அப்படியே ரூம் போவோம். நமக்கு ஈவினிங் டைமில் வரோமா ரெசார்ட்டுக்கு தங்குறதுக்கு. எல்லா இடமும் இருட்டாக தாங்க இருக்குது நம்ம போகிற இடம்லாம். ரூம் இங்கே பாதை வாங்க, எல்லாம் மரம் ஃபுல்லாக நிறையா மரம் இருக்குது பாருங்கள். இங்கெல்லாம் சுற்றிலும் மரம் தான். காலைல காட்டுறாங்க, இப்போதைக்கு வேண்டாம், இருட்டாக இருக்குது, தெரிய மாட்டேது. இங்கே பின்னாடி ஏதோ காம்பவுண்டு உடச்சி யானை வந்துச்சுன்னாங்க. நம்ம கூட உள்ளார் பயப்படுவார் கொஞ்சம், அவர் வேறு இன்னும் பயப்படுத்திட்டாங்க வேறு. இதுதான் நாங்கள் ஸ்டே பண்ண போகிற ரூமுங்க. காட்டுறோம் உங்களுக்கு. வெளில டைனிங் பார்த்தீங்களா பக்காவாக இருக்குது. டேபிள் சேர்லாம் போட்டுருக்காங்க. அங்கங்கே ஒவ்வொரு ரூம்லேயும் இது மாதிரி பிக்சர்ஸ்லாம் போட்டிருக்காங்க, சூப்பராக இருக்குது. வுட் பிக்கர். நம்ம ரூம் பாருங்கள் மக்கள்ஸ். உள்ளே நுழைஞ்சோடனே சின்ன டேபிள் இருக்குது, மிரர். கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் கிடையாது இந்த ரூம் பொறுத்த வரைக்குமே. உங்களுக்கு கிரேஸ் இருக்குது, ஆன் பண்ணிப்போம். இங்கே உள்ளேயே டேபிள் சேர் போட்டிருக்காங்க, சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா உள்ளதிலே இப்போ இந்த பெட்டு தான் ஹைலைட்டு. எல்லா இடத்துலையும் ஒரே பெட்டாக இருந்துச்சு, படுக்க கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு எங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு 2 பெட்டாக பிரித்து கொடுத்துருக்காங்க, பரவாயில்லைங்க. ஃபேன் இருக்குது. அதே மாதிரி இங்கே பாருங்கள், காட்டு மாடு.
வாஷ்ரூம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆவரேஜாக தான் இருக்கும் மக்கள்ஸ், ரொம்ப சூப்பராலாம் இருக்காது. அதையும் காட்டிடுறேன். இந்த வாஷ்ரூம் வந்து வாஷ் பேஷன் இருக்குது, மிரர். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கெட் வச்சு குளிக்கிறது, ஹீட்ரு, கிரைசர் பாருங்கள். மேலே ஏதோ குருவி கூடு கட்டி இருக்குது, அது ஒன்றுமே செய்ய விடாட்டாங்க போல இருக்குது. இந்த வழியாக வருமா குருவி? நான் கேட்டேன் வேறு எதுவும் வருமானு கேட்டால் வேறு எதுவும் வராது, பக்கா சேஃப்டி, பிரச்சனை இல்லைன்னாங்க. ஒரு வெஸ்டர்ன் கிளாஸெட்டு. மக்கள்ஸ் இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 9 மணி ஆயிடுச்சு கரெக்டாக இருந்து. செம்ம டயர்டு. குருமா அவர் இழுத்தாப்புல அப்படியே. இல்லைங்க அப்படியே குருமா சாப்பிடுங்க டக்கு டக்குன்னு.
இந்தாங்க உங்களுக்கு கூடவா?
குருமா சூடாக இருக்குது, வேணாம் நான் போட்டுக்கிறேன்ப்பா. காயெல்லாம் வந்து சொல்லிட்டேன், காய் வந்து உருளைக்கிழங்கு போடாது, கேரட்டும் பீன்ஸ் மட்டும் போடுங்கண்ணே. பீன்ஸ் கிடைக்கல போல இருக்குங்க, வெறும் கேரட் தான் போட்டிருக்காருங்க.
பா சுடுதுங்க,
என்ன பண்ணுறது?
சக்க சூடு.
இந்த பீன்ஸ் போட்டிருக்காரு பாருங்க, கொஞ்சோண்டு போட்டிருக்காரு பீன்ஸு. சுடுது சுடுது.
மீன் மேக்கர் போட்டுக்காது.
கேரட்டு மீல் மேக்கரா?
குட்டி மீன் மேக்கரு.
ஆமாண்டா ஆமாண்டா, குட்டி குட்டியாக போட்டிருக்காரு, உண்மைதான்.
சக்க சூடு.
இங்கே வேறு மீல் மேக்கர் இருக்குங்க பாருங்க, குட்டி வேண்டா போட்டிருக்காரு. என் நாய் தொல்லை தாங்க முடியல பாரு. ஏய் இந்திரா. பாப்பா பாருங்க, கேரட்டு பீன்ஸ் சொல்லிட்டேன், உருளைக்கிழங்கும் போடக்கூடாதுன்ட்டான். இல்லாட்டி தான் தப்பு பண்ணிடுறாங்க, ஃபுல்லாக உருளைக்கிழங்கு போட்டு ஏமாத்திடுவாங்க நம்மள.
வாய்வு.
போன வாரம் என்ன
சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, சிறுத்தையாம்.
விடிய காலைல 5 மணிக்கு ரைடு போகிறதுன்னு பார்த்தது. முன்னாடி ரிசார்ட்டு பக்கத்துலேயே இருக்குது.
ம்
இது அந்த கொள்ளைக்கால் பெரிய ரோடு ஒன்று கட் ஆகுதுல்ல, அதுலேருந்து திம்பம் போகிற வழி.
ஆமாம் ஆமாம், லெஃப்டில் கட்டாவும். பா சிறுத்தை சூப்பர்.
ஆமாம் சார்.
சரி விடுங்க, நாளைக்கு காலைல எழுந்துச்சி நம்ம போவோம் மக்கள்ஸ். அதுக்கு முன்னாடி என்னன்னு வச்சுக்கோங்க, இப்போ நைட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு லைட்டாக போவோம், லக்கு இருந்தால் பார்ப்போம் சரிங்களா? நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டு, அதை டின்னர் முடிச்சிட்டோம் மக்கள். டின்னர் முடிச்சுட்டு அப்படியே ஃபாரஸ்ட்டு போகிறோம். இது வந்து யாரும் போகக்கூடாது, இதை பார்த்து யாரும் ட்ரை பண்ணாதீங்க, புரியுதுங்களா உங்களுக்கு? நாங்கள் வந்து எங்களோட ஓன் ரிஸ்கில் போகிறோம், யாருமே போக மாட்டாங்க முக்காசி பார்த்தீங்கன்னா பயந்துட்டு. மக்கள்ஸ் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு 2 தடவை ரோட்டில் வந்துட்டு போயிட்டோம். என்ன ஒன்றா அந்த மழை வர மாதிரி இருக்குது, அதனால் என்ன காரணம் தெரில, எந்த அனிமல்ஸும் ஸ்பாட் பண்ணல நம்மளால். மேக்ஸிமம் யானை நிற்கும், ஏதாச்சும் ஒரு மானாச்சும் நிற்கும், ஒன்றுமே பார்க்க முடியல. எல்லாமே அந்த லக்கை பொறுத்தான் இருக்குது மக்கள்ஸ். ஆனால் வந்து மின்னல் வருது பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாக காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மின்னலாக இருக்குது. ஒருவேளை அதன் காரணமாக வந்து எந்த அனிமல்ஸும் இங்கே ரோட்டுக்கு வரலாங்க. இன்னொன்று ஃப்ரைடே அன்னைக்கு நிறைய வண்டி இன்னைக்கு போச்சா, அதனால் என்னன்னு தெரில, எந்த அனிமல்ஸும் நம்ம ஸ்பாட் பண்ண முடியல மக்கள்ஸ். மிகப்பெரிய சோகத்தை வந்து உண்டாக்கிடுச்சு. சரிங்க, நம்ம அப்படியே ரூமில் போய் படுப்போம். வாய்ப்பு இருந்தால் நாளைக்கு போய் காலைல எழுந்துச்சி பார்ப்போம் சரிங்களா? காலைல ஒரு 5:30 6 மணிக்கு இந்த ரோட்டில் வந்துடும். இந்த ரோடு அடுத்தது திம்பம் ரோட்டு போவோம் சரிங்களா?
குட் மார்னிங் மக்கள்ஸ். காலையில் டைம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 5:10 ஆச்சு. நம்ம அப்படியே எழுந்திரிச்சிட்டு கிளம்புறோம். ஏன்னா இப்போ காலையில் அமைதியாக இருக்கும், யாருமே இருக்க மாட்டாங்க. அதனால் நம்ம வந்து ரூமை லாக் பண்ணிட்டு அப்படியே கிளம்புறோம். இந்த இடத்துல தான் யானை வந்து காம்பவுண்டை உடச்சிச்சான் சொன்னாங்க. நம்ம லைட்டு பார்த்தீங்கன்னா நல்லா தூங்கிட்டோம் மக்கள், நல்லா டயர்டு, நல்லா தூங்கியாச்சு. இப்போ வந்து அப்படியே வெளியில் போவோன்ட்டு ஒரு ரவுண்ட்ஸ் போவோம். இப்போதைக்கு எந்த விதமான வண்டியெல்லாம் வெஹிக்கிள்ஸ்லாம் மூவ்மெண்ட்ஸ் எதுவும் இருக்காது. அதனால் வந்து ஏதாச்சும் ஸ்பாட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் நம்ம கார் எடுத்துகிட்டு வெளியே கிளம்புற ரவுண்டு போகிறோம். சரிங்களா? டைம் வந்து இப்போ 5:19ங்க. நம்ம மட்டும்தான் தனியாக போயிட்டுருக்கோம், யாருமே இல்லை பாருங்கள் காட்டுக்குள்ளே. அதாவது மெயின் ரோடு தான் இது, இந்த ஃபாரஸ்ட் ரோடு. யாருமே இல்லை, அமைதியாக இருக்குது அப்படியே ஏரியாவே. மற்ற நேரத்தில் வண்டியெல்லாம் போயிட்டு வந்துகிட்டே இருக்கும் ரெகுலராக வந்து இந்த இடத்துல. இப்போ அமைதியாக இருக்குது. சான்ஸ் நிறையா இருக்குங்க நம்ம ஏதாச்சும் ஸ்பாட் பண்ணுறதுக்கு சூப்பராக. அது ப்ரோ வேறு ரொம்ப ஃபீல் பண்ணுறாப்புல, என்னென்னா ஒன்றுத்தையும் பார்க்க முடியல, என்ன பண்ணுறது. வீக்கெண்ட் வந்து வைல்டு அனிமல்ஸும் வீக்கெண்டு தெரிஞ்சிருக்கு போல இருக்குது. வீக்கெண்டுனால எதுவுமே காணும், யாருமே எந்த அனிமல்ஸுமே ஸ்பாட் பண்ண முடியல நம்மளால். பரவாயில்லங்க, இப்போ லக்கு இருந்தால் பார்ப்போம். சரிங்களா? மேக்ஸிமம் ஈஸியாக ஸ்பாட் பண்ணலாம், நிறையா முடிஞ்ச அளவுக்கு ஸ்பாட் பண்ணுவோம். சரிங்களா? இது ஒன்றுச்சு சைடில் புள்ளிமானா?
இல்லைம்மா.
புள்ளிமான் இல்லை, கடாமானியா? இங்கே ஒரு கடாமான் மான். லைட் லைட்டு லைட்டு மக்கள்ஸ், செம்ம சைஸாக இருக்குது மானு. இப்படி நிற்கிது பாருங்க, பக்கத்தில் இருக்கு ரொம்ப. இங்கே புள்ளி மான்கள்
எடுத்துட்டீங்களா?
அதாவது ஜூம் பண்ண வந்துட்டாச்சா பெருசா. இந்த பக்கம் லெஃப்ட் சைடு, லெஃப்ட் சைடு அங்கேயும் நிற்கிது நிறையா மான், புள்ளி மானாக இருக்குது. பரவாயில்ல, அந்த ரோட்டில் இப்போ தான் புள்ளி மானே பார்க்குறோம். நிறையா மான் படுத்துருக்கு. சிறுத்தை வரும் பார்த்தா சிறுத்தை வர மாட்டேங்குது. இன்னும் வெளிச்சம் வரலங்க இன்னும். கெடாமான் தாங்க நிற்கிது நிறையா இடத்துல. லெஃப்ட் சைடு பாருங்க, உள்ளே போகுது, உள்ளே போகுது, போயிடுச்சு, ஜம்ப் அடிச்சு.
டைம் வந்து 6-7 ஆச்சு. இங்கே பாருங்கள், மேலே குரங்கெல்லாம் இன்னும் எழுந்திரிக்கலைங்க. ஜம்முன்னு தூங்கிட்டு இருக்கு பாருங்கள் மேலே உட்காந்து, எல்லாம் டாப்பில் உட்காந்து. இதுதான் வந்து சிக்னல் கொடுக்கும். இது சவுண்டு விட்டுச்சுன்னா நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும், சிறுத்தை வருதா, டைகர் வருதா, யானை வருதான்ட்டு. கொஞ்சம் யானைக்கெலாம் சவுண்டு விடாது, டைகர் தான் சவுண்டு விடும். இது சவுண்டு விட்டதுக்கப்புறம் தான் வந்து மான்லாம் வந்து அலர்ட் ஆகும் கொஞ்சம். ஜம்முன்னு டாப்பில் உட்காந்துருக்கு பாருங்க ஜாலியாக. இன்னும் ஏந்திரிக்கல இன்னும். நம்மளும் பார்க்குறோம். வீக்கெண்ட் நல்லா எந்த நிமிஷம் ஸ்பாட் பண்ண முடியலங்க. இல்லை அதுவும் டூர் போயிடுச்சு போல இருக்கு நம்மள மாதிரி. இப்போ டைம் வந்து 8:25 ஆயிடுச்சுங்க. காலைல 5 மணிக்கே வண்டி எடுத்தது. ரொம்ப வெறுத்து போயிடுச்சு படிச்சிங்க. பார்த்தீங்கன்னா ஒன்றுத்துமே ஸ்பாட் பண்ண முடியல. ஏன்னா நல்லா மழை பெஞ்சிருக்கு இந்த பக்கம்லாம் வந்து. அப்புறம் இந்த பக்கம் Thalavadi Thalamalai check post வரையும் போனோம். அங்கேயுமே எதுவுமே ஸ்பாட் பண்ண முடியல. ஏன்னா மழை நல்லா பெஞ்சிருக்கு போல இந்த சைடெல்லாம் பயங்கரமாக பெஞ்சிருக்கு மழை. ஈரமாக இருந்துச்சு பார்த்தீங்கன்னா எல்லாமே. பாருங்கள் வியூ பாருங்கள், சூப்பராக இருக்குது. அப்படியே அழகா அந்த மலை மேலே மிஸ்ட்டு தெரியுது பாருங்கள், சூப்பராக மிஸ்ட்டு இருக்குது அப்படியே. நம்ம ப்ரோ பார்த்தீங்கன்னா கடுப்பாய் படுத்து தூங்கிட்டாரு பாருங்க, ஜம்முன்னு தூங்கிட்டு இருக்காரு. நம்ம அப்படியே வண்டியை ஓட்டிகிட்டு இருக்கோம். அதுவும் செக் போஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அவ்வளோ வண்டி நிற்கிதுங்க. என்னன்னு தெரியல. ஃபுல்லாக அந்த தேங்காய்லாம் எடுத்து போகிறாங்க. தேங்காய் எடுத்துகிட்டு அவ்வளோ வண்டி நிற்கிது, என்னன்னு தெரில. சரி மக்கள்ஸ், அப்படியே நம்ம ரூம் போவோம். இதுக்கப்புறம் ஸ்பாட் ஆகுமான்னு தெரியல, நமக்கே கடுப்பாயிடுச்சு. ஒன்றுமே ஸ்பாட் ஆகிற மாதிரி தெரியல. இங்கே எப்பொழுதும் ஏதாச்சும் இருக்கும் ஸ்பாட் ஆகும், என்னான்னு சொல்லவே முடியாது நம்மளால். இந்த காட்டை பற்றி சொல்ல முடியாது. சில சமயம் ஸ்பாட் ஆகும், சில சமயம் ஒன்றுமே ஸ்பாட் ஆகலை. ரைட்டில் பாருங்கள், காட்டு பண்ணி, காட்டு பண்ணிங்க அது. அதுதான் இன்றைக்கி ஸ்பாட் ஆகிருக்கு இப்போதைக்கு. எப்பொழுதுமே யானை நிற்குங்க, சாயந்தரத்தில் நிற்கும், காலையில் நிற்கும். ஒன்றும் வேலைக்கே ஆகல, என்னன்னு தெரில. பார்ப்போம், அப்படியே ரூம் போயிட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட வேண்டியதாங்க. பசிக்குது வர. மூஞ்சி கிளம்பிட்டு அப்படியே பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு ஒரு தூக்கத்தை போட்டோம்னு வச்சுக்கிங்க. 12 1 மணிக்கு தான் எழுந்திரிப்போம். நல்ல தூக்கம் சொக்குது எனக்கு அப்படியே பயங்கரமாக. மக்கள்ஸ் இங்கே ரெசார்ட் வந்தாச்சு. நைட்டு பார்த்தீங்கன்னா எப்படி இருந்துச்சுன்னு, காலெல்லாம் வெளிச்சமாக இருக்குது. என்னென்னா இங்கே நாய் தான் பாருங்கள், மண்டையெல்லாம் பெருசாக இருக்குது, அவுத்தான் கிடக்குது ஃபுல்லாகவே. ஆனால் ஒன்றும் செய்யாதுன்னு நாங்கள் நாய் பாருங்கள். இந்த ரூம் பேர் வந்து டைகரான்.
எல்லாம் மெயின்டெனன்ஸ் தான் கம்மியாக இருக்குது ரொம்ப. இதுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே ஷார்ட் ரூட் இருக்குது இந்த ஹோட்டலுக்கு. அப்படியே பேக் சைடாக அப்படி இப்படி போயிடலாம் ஹோட்டலுக்கு ஈஸியாக. இங்கே பாருங்க, இப்படியே பின்பக்கம் போயிடலாம். மாடு இருக்குது இந்த பக்கம். இது வேறு தொல்லை தாங்க முடியல, எங்கே போனால் வந்துடுது பின்னாடியே. குரங்கு நிறையா இருக்குது இங்கே பாருங்க, நிற்கிது பாருங்க குரங்கு சைடு. நம்ம எதாவது சாப்பிட போகிறோம்னு தெரிஞ்சுட்டு பின்னாடியே வருது பாருங்க. சரி வாங்க நம்ம போவோம். இப்போ நம்ம ஹோட்டலுக்கு ஃப்ரண்ட் சைடு வந்தாச்சுங்க. இதான் ஃப்ரண்ட் சைடு. எவ்வளோ கார் நிற்கிது பாருங்க. எல்லாத்துக்கும் இங்கே தான் நிப்பாட்டுவாங்க பஸ்ஸு கிஸ்ஸு எல்லாமே. தமிழ்நாடு பஸ்ஸு, கர்நாடகா பஸ்ஸு, எல்லா பஸ்ஸும் இங்கே தான் நிப்பாட்டுவாங்க. பாமா ஹோட்டல் இது ஒன்று தான் நல்லா வெஜ் ஹோட்டல் போல இருக்குது. கூட்டத்தை பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு. சரி வாங்க உள்ளே போய் உட்காருவோம். நம்மளும் உட்காந்தாச்சு மக்கள். பொங்கல் ஆர்டர் பண்ணியிருந்தோம், பயங்கர கூட்டம். பஸ்ஸெல்லாம் இங்கே தான் உட்காந்துருக்காங்க ஃபுல்லாகவே. அதனால் பயங்கர கூட்டம் பார்த்தீங்கன்னா. அதனால் சாப்பிட்டு தூங்க போகிறோம். அதனால் பொங்கல் ஆர்டர் பண்ணியாச்சு. 1/2 போட்டாச்சு பொங்கல். அப்படியே ஆளுக்கு பாதியே போட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு நல்லா சூடாக இருக்குது பார்த்தீங்கன்னா பொங்கல். சரி மக்கள் சாப்பிட்டு ரூம் போவோம் அப்படியே நம்ம. மக்கள்ஸ் கஷ்டப்பட்டு இடமே இல்லை, இடம் இல்லாமல் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு தூக்கத்தை போட்டு ஏஞ்சி குழியில் போட்டாச்சு. குழியில் போட்டு இப்போ தான் கிளம்புறோம். இந்த ரெசார்ட் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ தான் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒன்றும் அந்தளவுக்கு சொல்கிற மாதிரி ரொம்பலாம் நீட்டாக இருக்காது, கொஞ்சம் ஓரளவுக்கு ஆவரேஜாக இருக்கும். பசங்களாம் வந்தாங்கன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். ஃபேமிலிக்கெலாம் கொஞ்சம் வந்து கஷ்டம்தான், ஏன்னா அந்தளவுக்கு ரொம்ப நீட்டாக இருக்காதுல்ல உங்களுக்கு. அதனால் வந்து நம்ம சுற்றி சுற்றி பார்த்தோம், எங்கேயுமே எதுவும் பார்க்க முடியல. ஆனால் வந்து இவர் டேவிட்னு ஒருத்தர் இருக்கார், நல்ல ஐடியாலாம் கொடுக்குறாரு, சூப்பர் ஐடியா கொடுக்குறாரு, நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கார் பார்த்தீங்கன்னா. அடுத்தது வந்து உங்களுக்கு வியூ நல்லா இருக்குது. சுற்றிலும் ரெசார்ட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதை பாருங்கள், நைட்டு தான் வந்தோம், அதெல்லாம் காட்ட முடியல. இந்த மலையெல்லாம் சூப்பராக தெரியும் உங்களுக்கு, வியூ நல்லாயிருக்கும். ஏன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு உள்ளே நிறைய மரம் இருக்கும், ஏகப்பட்ட மரம், ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல் மரம். என்ன ஒன்று கொஞ்சம் அந்த மெயின்டெனன்ஸ் பண்ணலை, கொஞ்சம் எல்லாமே பழசாக போயிடுச்சு, பழைய ப்ராப்பர்ட்டியாக இருக்குது. புதுசாக ஆக்குனாங்கன்னா தை மாதத்துக்கு அப்புறம் நல்லா ரெனோவேட் பண்ணுறா சொல்லியிருக்காங்க, என்னன்னு தெரியல. சரிங்களா? அவங்க கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் போகிறேன். ரூம் பார்த்தீங்கன்னா ரூம் வாடகை வந்து 1500 ரூபா நமக்கு. அப்புறம் ஃபுட்டு சாப்பிட்டது 250 ரூபா போட்டாங்க. சப்பாத்தியும் வெஜிடபிள் கிரேவி 250 ரூபா போட்டுக்கிட்டாங்க. பரவாயில்ல மக்கள், ஏதோ ஒன்று கிடச்சிச்சு, சாப்பிட்டாச்சு நல்லா. ஃப்ரெண்ட்லேயே சைவ ஹோட்டல் இருக்குது, அங்கேயும் போய் சாப்பிட்டுக்கலாம். சரிங்களா? இதை முடிச்சுட்டு நாங்கள் வந்து அப்படியே கிளம்புறோம். அதே மாதிரி சொல்ல மறந்துட்டேன், இந்த டேவிட்னு ஹெல்ப்பர் இருக்கார்ல, அது கேர்டேக்கர் சூப்பராக சமைக்கிறார். உண்மையிலே வந்து இப்போ நாட்டுக்கோழி கிரேவி செஞ்சுட்டு இருக்காரு. நம்ம கிளம்புறோம். இப்போ இன்னும் 2 கஸ்டமர் வந்துருக்காங்க, அவங்க செஞ்சுட்டு இருக்காரு. அதனால் வந்து அவங்க சாப்பிட போகிறாங்க, நம்ம வெளியில் சாப்பிடலான்னு முடிவு பண்ணிட்டோம். சரிங்களா? இப்போ திருப்பி போகிறோம். போகிற வழியில் ஏதாச்சும் ஸ்பாட் பண்ணோம்னா அதை அந்த வீடியோவில் போடுறேன், பாருங்கள் கண்டிப்பாக. சரிங்களா? சரி மக்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவாக ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் நல்லா கமெண்ட்டாக போடுங்க. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் மக்கள்ஸ். ஓகே மக்கள்ஸ், பாய்.